தஞ்சையை ஆண்ட இராஜராஜ சோழ மன்னனுக்கு ஒரு ஐயம் ஏற்பட்டதுங்க. அமைச்சரை கூப்பிட்டு அந்த வினாவை கேட்டார். உலகிலேயே மகிழ்ச்சி தரக்கூடிய பொருள் எது அனைவருக்கும்? இதற்கு ஆன்றோர்கள் சான்றோர்கள் மட்டுமல்லாமல் மக்களும் சரியான பொருளை சொன்னார்கள் என்றால் அவர்களுக்கு தக்க சன்மானமும் ஆயிரம் பொற்காசுகளும் வழங்கப்படும் என்று அமைச்சரிடம் சொல்லி எல்லோரிடமும் அறிவிக்க சொன்னார். மன்னரின் உத்தரவின்படி அமைச்சரும் எல்லோரிடமும் கூறினார். மக்கள், ஆன்றோர்கள், சான்றோர்கள் எல்லோரும் மகிழ்ச்சி தரக்கூடிய பொருட்களை அரண்மனையில் இருக்கக்கூடிய கொலு மண்டபத்தில் கொண்டு வந்து வைத்தார்கள். மன்னன் வந்து பார்வையிடுகிறான். கொலு மண்டபமே பொருட்களால் நிரம்பி இருந்தது. மன்னன் ஒவ்வொன்றாக பார்த்து வருகிறார். முதலாவதாக சிறு பொன், அதற்கு கீழ் செல்வமே மகிழ்ச்சி தரக்கூடியது என்ற வாசகமும் இடம்பெற்றிருந்தது. சற்று யோசித்தார். சிறு பொன் செல்வந்தர்களுக்கும் ஏழைகளுக்கும் நோயாளிகளுக்கும் எப்படி மகிழ்ச்சியை தரும்? இது மகிழ்ச்சி தராது என்று கூறி அதை நிராகரித்து விட்டார். சரியான பொருள் இது கிடையாது என்று சென்று விட்டார். அடுத்த பொருளை பார்வையிடுகிறார். இசை கருவிகள் இருந்தது. அதற்கு கீழே இசையே மகிழ்ச்சி தரக்கூடியது என்ற வாசகமும் இடம்பெற்றிருந்தது. காது கேளாதவர்களுக்கு எப்படி இசை மகிழ்ச்சி தரும் என அதையும் நிராகரித்து விட்டார். அடுத்ததாக பார்வையிட்டுக் கொண்டு வருகிறார். பலகாரங்கள் இருந்தது. இனிப்பு சுவையே மகிழ்ச்சி தரக்கூடியது என்று இருந்தது. நோயாளிகளுக்கு எப்படி இனிப்பு மகிழ்ச்சியை தரும் என கூறி அதையும் நிராகரித்து விட்டார். அடுத்ததாக பார்வையிடுகிறார். அழகிய மலர்கள். கண் பார்வையற்றவர்களுக்கு அழகிய மலர்கள் எப்படி மகிழ்ச்சியை தரும் என்று அதையும் நிராகரித்து விட்டார். இறுதியாக பார்வையிட்டுக் கொண்டு வருகிறார். ஒரு சிவலிங்கம் பக்கத்தில் வந்து நிற்கிறார். அதற்கு கீழ் ஒரு தாய் ஒரு குழந்தைக்கு உணவிடுவதாக ஒரு சிற்பம் அமைந்திருந்தது. அதற்கு கீழே அன்பே சிவம் என்ற வாசகமும் இடம்பெற்றிருந்தது. இதை பார்த்துவிட்ட ராஜராஜ சோழன் மன்னன் இதை வடிவமைத்த சிற்பியை அழைத்து வாருங்கள் என்று அமைச்சரிடம் கூற அமைச்சரும் அழைத்து வருகிறார். அந்த சிற்பி வறுமையில் வாடி எலும்பும் தோலுமாக இருக்கக்கூடியவர். அவரிடம் கேட்கிறார், இதற்கு என்ன விளக்கம் என்று கூறுங்கள் அப்படின்னு. சிற்பி கூறுகிறார், இந்த உலகத்துல அன்புக்கு ஈடு எதுவுமே இல்லை. எல்லாம் அன்பை அடிப்படையாக கொண்டுதான் இயங்குகிறது. அன்பில் தொடங்கி அன்பில் முடியும் அற்புதங்கள் தான் வாழ்நாள் முழுவதும் நிகழ்கின்றது. அன்பு எப்போதும் கருணைமயமானது. இறைவனுடைய அருளை பரிபூரணமாக பெற்ற ஒரு தாயானவள் அன்பிற்கு பாத்தியமாக இருக்கக்கூடியவள். அன்பால் பசியால் இருக்கக்கூடிய ஒரு குழந்தைக்கு உணவிடுகிறாள். அதுதான் அன்பு என்று கூறுகிறார். இந்த உலகத்துல அன்பால் இயங்கப்படக்கூடியது, அன்பிற்கு கட்டுப்பட்டது, பிரபஞ்சமே அன்புமயமானது. காது கேளாதவர்கள், வாய் பேச முடியாதவர்கள், கண் பார்வையற்றவர்கள் அன்பை ஒன்றை மட்டும்தான் அவர்களால் உணர முடியும். மற்ற வேறால் எதுவால் உணர முடியாது. அது மட்டும் இல்லாமல் நோயாளிகளும் விரும்பக்கூடியது அன்பு ஒன்றுதான். அன்புதான் அவர்களுக்கு அற்ற மருந்தாக இருக்கக்கூடிய ஒரு கருவி. அன்பு இருந்தால் அத்தனையும் அடங்கிவிடும், கொண்டு வரும். அன்பிற்கு கட்டுப்பட்டது இவ்வுலகத்தில் வேற எதுவும் கிடையாது அப்படிங்கிறார். அதனால தான் சிவன் கீழ் அன்பிற்கு பாத்தியமான ஒரு தாயை சிலையாக செதுக்கி வைத்தேன் அப்படிங்கிறார். அன்பே சிவம் அப்படின்னு. இறைவனும் கூட அன்பிற்கு கட்டுப்பட்டவன்.
அன்பிற்கு பாத்தியமான இந்த சிலையை வடிவமைத்தேன் என்றார். இப்பொழுது மன்னனுக்கு சரியான பதில் கிடைத்துவிட்டது. அந்த சிற்பிக்கு ஆயிரம் பொற்காசுகளையும் கொடுத்து கௌரவப்படுத்தியது மட்டும் இல்லாம, தஞ்சையில் நான் வடிவம் கட்டக்கூடிய தஞ்சை பெருவுடையார் கோவிலுக்கு தலைமை சிற்பி நீங்கள்தான் என்று அவரை கௌரவப்படுத்துகிறார். இந்த அன்பால் வறுமையால் இருந்த சிற்பி செல்வந்தனாக மாறுகிறான். ஸோ அன்பிற்கு ஈடு இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாது. உலகத்துல மகிழ்ச்சி தரக்கூடிய பொருள் அப்படின்னு பார்த்தோம்னா அன்பு ஒன்றுதான், அன்பு ஒன்றுதான். அன்புடைய வாழும்போது அன்புடையவர்களால் வாழ்வோம். அன்பை கொடுத்து அன்பை பெறுவோம். வாழ்க வளர்க வளத்துடன்.